அதே போன்று ஹஜரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த இரண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார்களா என்று நாம் பார்க்கின்ற போது அதிலும் கூட நமக்கு இதற்கான சான்று கிடைக்கின்றது. ஏனென்றால் சஹி புகாரில் இவ்வாறு வருகின்றது, ஹஜரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜில் அவர்கள் கனவு கண்டார்கள். அந்த மேராஜ் ஆன்மீக கனவில் அவர்கள் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோடு இணைத்து ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் கண்டிருக்கின்றார்கள். அப்போது அவர்கள் கூறுகின்றார்கள், தாம் கண்ட அந்த கனவில் ஹஜரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய உருவ அமைப்பு எப்படி இருந்தது என்பதை பற்றி குறிப்பிடும்போது அவர் சுருண்ட முடியை கொண்டவராக இருந்தார், சிவந்த நிறத்தை கொண்டவராக இருந்தார், அதே போன்று அகன்ற மார்பை கொண்டவராக இருந்தார் என்று வருகின்றது. ஆக புகாரி 3438இல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு மிக தெளிவான முறையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதில் மூன்று விஷயம் கூறியிருக்கிறார்கள். ஒன்று, அவர்களுடைய, அதாவது ஏற்கனவே பனி இஸ்ராயலுக்கு வந்த அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நிறம் சிவந்த நிறமாக இருக்கும், அவருடைய தலைமுடியோ சுருண்டதாக இருக்கும், அதே போன்று அவருடைய மார்பை பொறுத்தளவில், நெஞ்சை பொறுத்தளவில் நெஞ்சு அகன்றதாக இருக்கும் என்று அன்னாருடைய மூன்று அங்க அடையாளங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று பிற்காலத்தில் இந்த உம்மத்திலிருந்து தோன்றக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுகளை பற்றி ஹஜரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது சஹி புகாரில் 3440வது ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய உம்மத்திலிருந்து தோன்றக்கூடிய அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய நிறம் கோதுமை நிறமாக இருக்கும், அவருடைய தலைமுடி நேரானதாக இருக்கும், அதாவது சுருண்டதாக இருக்காது என்ற அளவுக்கு வேறுபடுத்தி காண்பித்திருக்கின்றார்கள். ஆக ஒரே நபருக்கு இரண்டு விதமான நிறம் இருக்க முடியாது, ஒரே நபருக்கு இரண்டு விதமான முடியும் இருக்க முடியாது. ஒருவர் சுருண்ட தலைமுடி கொண்டவராக இருக்கிறார் என்றால் அவர் சுருண்ட தலைமுடி கொண்டவராகத்தான் இருப்பார். திடீரென்று பிற்காலத்தில் தோன்றும்போது அவருக்கு நேரான முடி ஆகிவிட்டது என்று நாம் கூறுவதற்கில்லை. அதே போன்று சிவன் நிறம் கொண்டவராக இருக்கிறார் என்றால் அதே ஈசா பிற்காலத்தில் தோன்றக்கூடியவராக இருப்பார் என்றால் அவர் சிவந்த நிறம் கொண்டவராகத்தான் இருப்பார். திடீரென்று அவர் கோதுமை நிறம் கொண்டவராக ஏன் மாற வேண்டும்? அப்படி மாறுவதற்கான சான்ஸ் இல்லை. அல்லது அப்படி மாறி வருவார் என்று யாராவது ஒரு கற்பனையாக கூறினாலும் கூட அப்படி இறைவன் அவருடைய நிறத்தை மாற்றுவதற்கு என்ன தத்துவம் இருக்க முடியும் என்று சொன்னாலும் அதற்கும் விடையில்லை. ஆக இவ்வாறெல்லாம் கற்பனை செய்து பார்ப்பதற்கு எந்த விதமான இடமும் இல்லை. அப்போ எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு வேறுபட்ட நபர்களை பற்றி எடுத்துச் சொல்லும் போதே இரண்டு வித்தியாசங்களையும் கூறியிருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதிலிருந்தே இரண்டு நபர்களும் இரு வேறுபட்டவர்கள் என்பதை மிக தெளிவான முறையில் நமக்கு சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். எனவே நிச்சயமாக இந்த உம்மத்தில் தோன்றக்கூடியவர் கோதுமை நிறம் கொண்டவராகவும் அவருடைய முடி நேரானதாகவும் இருக்கும். எனவே அவர் ஒரு தனிநபராக இருப்பார். அவர் சஹி புகாரியிலேயே இன்னொரு ஹதீஸில் குறிப்பிட்டது போல இமாமுக்கும் மின்கும் அவர் உங்களிலிருந்து தோன்றக்கூடிய அவராக இருப்பார் என்பதை இதிலிருந்து நாம் மிக தெளிவான முறையில் தெரிந்து கொள்கின்றோம்.